தொகுப்பாளினி பிரியங்காவோட சம்பளம் எவ்வளோ தெரியுமா? ஸோ அது குறித்த விவரங்கள் இப்போ வெளியாகி இருக்குது. ஸோ அது குறித்து பார்க்கலாம். ஸோ விஜய் டிவியில் ஃபேமஸான தொகுப்பாளினிகளில் ஒருத்தவங்களா Priyanka Deshpande இருக்கிறாங்க. இவங்களுக்கு இப்போ ரீசெண்டாக தான் திருமணம் நடந்து முடிஞ்சுது. பிரபல டிஜே வசி அப்படிங்கிறவரை காதலித்து திருமணம் செஞ்சுக்கிட்டாங்க பிரியங்கா. ரொம்பவே கோலாகலமாக இவங்களுடைய திருமணம் நடந்துச்சு. திருமண ஃபோட்டோஸ் கூட பார்த்தீங்கன்னா இப்போ ரசிகர்கள் மத்தியில் வெளியாகி வைரலாச்சு. ஸோ இந்த நிலையில தான் பிரியங்கா பார்த்தீங்கன்னா விஜய் டிவியில் மட்டுமே 10 வருடங்களுக்கும் மேலாக பணிபுரிந்துட்டு வராங்க. ஒரு நிகழ்ச்சியை பிரியங்கா தொகுத்து வழங்கிட்டு வர்றதுக்கு வாங்குகிற சம்பளம் குறித்த தகவல் பார்த்தீங்கன்னா இப்போ வெளியாகி இருக்குது. ஒரு நிகழ்ச்சியினுடைய ஒரு எபிசோடு தொகுத்து வழங்குறதுக்கு பிரியங்கா 2 லட்சத்திலிருந்து 2.5 லட்சம் வரைக்குமே சம்பளம் வாங்கிட்டு வராங்களாம். ஆனால் இது எந்த அளவுக்கு உண்மை அப்படிங்கிறது வந்துட்டு தெரியல. பட் இந்த மாதிரியான தகவல்கள் தான் இணையத்தில் வைரல் ஆகுது. ஸோ எனிவே ஒரு எபிசோடுக்கு பிரியங்காவுக்கான சம்பளம் 2.5லேருந்து 2.5 லட்சம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ இது ஒர்த்தா இல்லையா அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள்.